Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மே மாசத்துல ஜாலியாக டூர்லாம் போனீங்களா? வெயில் எப்படி இருந்தது அப்படின்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஜூன் வந்ததோ உங்களை சந்திக்க நான் ஆசை ஆசையாக ஓடி வந்துட்டேன் பார்த்தீங்களா? ஏன்னா எனக்கு நிறைய மாடி தோட்ட வேலைகள் பெண்டிங்காக இருந்தது. மே மாசத்துல என்னால் செய்யவே முடியலங்க. ஏன்னா நாற்பதுக்கும் அதிகமான செல்சியஸ், இப்பயும் முப்பத்தஞ்சுக்கு கீழே குறைஞ்சாலும் ஒரு வேலையும் செய்ய முடியல. வேர்வை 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 தான். சாயந்தரம் தண்ணி ஊத்துறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடுது. சரி பரவாயில்ல, அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஈவினிங்ல நல்ல மழை பெய்யுதுங்க. ஒரு சாரல் மழை மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளாக பெய்யுது. ஸோ அந்த ரெண்டு மூணு நாள் மழை பெய்யறதுனால எனக்கு ஒரு சில சின்ன வேலைகள் வந்து இருக்கு. அது என்னன்னு தான் நீங்க இந்த தினசரி மாடி தோட்ட vlogல பார்க்க போறீங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ பதிவுக்குள்ள போகலாம். இது ஒரு தங்க அரளிப்பூ செடிங்க. இதை பத்தி நான் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். இது அப்படியே தட்டு தட்டு நிறையா பூக்கும். அதாவது அதுவே பூஜைக்கு போதும். ஆனால் ஒரு ஆறேழு மாசமா என் பையன் மட்டும் என்கிட்ட கேட்டுட்டே இருந்தாரு. இங்க நல்லா தான் மழை பெய்யுது, நல்லா தான் பனி பெய்யுது, ஆனா இந்த பூக்கள் செடி மட்டும் இந்த தங்க அரளி ஏன் பூக்கல அப்படின்னா பூச்சும் வருது, நிறைய வேர் விட்டுருச்சுங்க. பயங்கரமா வேர் விட்டு இது பாருங்க கீழே வளர்ற மாதிரி எவ்வளோ கிளைகள் பாருங்களேன். ஸோ இதனால வந்து பூக்கள் அதிகம் கொடுக்க முடியல. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு தொட்டில இருந்து இன்னொரு தொட்டில நல்லா மண் கலவையில கொஞ்சம் வேற ப்ரூன் பண்ணிட்டு மாத்தி வச்சா இது சூப்பரா பூக்கும்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி இது பாருங்க, வண்டு வேற. இது ஒரு மத்தியான நேரம், அதனால வண்டெல்லாம் வருது. இது வந்து முல்லை பூச்செடி. இது செமையா பூக்குங்க, செமையா பூத்துது, செமையா வந்துச்சு. அதை வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். ஆஹ் மூணு செடி ஒரே தொட்டில இருக்கு. இது மூணு செடி ஒரே தொட்டியில இருக்கிறதுனால இதுவும் ரூட் பவுண்டன். ஸோ இது வந்து சரியா பூக்க மாட்டேங்குது. இப்பயே பாருங்களேன், ஒன்று ரெண்டு இப்படி தான் பூக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு தொட்டியில ஒன்று ரெண்டு பூவை கொடுத்துக்கிட்டு நம்மளுக்கு பலனே இல்லாமல் இருக்கிறத நம்ம மாற்றி வைக்கணும். அப்படி இல்லைன்னா ப்ரூன் பண்ணணும். ப்ரூன் நிறைய பண்ணியாச்சு, அதனால இதை நான் மாற்றி வைக்கணும்னு நினைக்கிறேன். மூணுத்தையும் மூணு தொட்டியில மாற்றி வச்சுட்டா ஆஹ் எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இப்போ மழை ஆரம்பமாகுது, அப்படியே நிறைய பூத்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் பூச்செடிகள் மாற்றி வச்சு நல்லா பூத்துருக்கானா பூத்துருக்குங்க, சூப்பராக பூத்துருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அது பூக்காது. ஸோ அப்போ வந்து நம்ம புது செடி தான் வாங்கணும். இது ரெண்டுத்தையும் இப்போ நம்ம மாற்றி வைக்கலாம். தக்க மாதிரி தான் இருக்கு, கையிலே தூக்கிட்டு வந்துடலாம் போல இருக்கு. அது எப்படி தக்கையாச்சுன்னு தெரியலையே. ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ற மாதிரி தான் இருக்கு இந்த தொட்டி. ஆனா இதை தூக்க முடியல. ஆனா இது ரெண்டுமே ஒரே சைஸ் தான். மேபி இதுல மண்ணெல்லாம் இறங்கி போயிட்டு வேர் மட்டுமே அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் இப்படி இருக்கு. இதை நம்ம மாத்தி வைக்கும் போது நிறைய சேதாரம் ஏற்படலாம். அதாவது தொட்டிலாம் உடையலாம், இந்த மாதிரிலாம் நடக்கலாம். இருந்தாலும் நம்ம முறையா செய்வோம்.
இந்த ரெண்டு தொட்டியும் நம்ம இங்கே வந்து கொண்டு வந்தாச்சு. காலையில கொஞ்சம் இதமான கிளைமேட்டுங்க, நல்ல ஒரு வெயில் தெரியல. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, எப்போதுமே ஒரு சாயந்தரம் ஒரு மணி நேரம் ஒரு சாரல் மழை மாதிரி பெய்யுது. அப்ப மட்டும் ஏசி போட்ட மாதிரி இருக்கு. அப்புறமா காலையில எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா வேர்க்குது. இப்ப நான் வந்து எனக்கு ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சே போச்சு. இருந்தாலும் நம்ம வந்துட்டு இந்த சாயந்தர நேரத்துல திரும்ப திரும்ப சொல்றேன், மழை பெய்யுது, நம்ம நினைக்கிற வேலையை செய்ய முடியல. அதுக்கப்புறம் தண்ணி ஊத்துனாலும் நம்ம நினைக்கிற வேலையை செய்ய முடியல. அதனால இதை மாதிரி மாடி தோட்டத்துல எக்ஸ்ட்ரா ஒர்க் இருந்ததுன்னா நான் எப்போதுமே வந்து ஷெட்டு போட்டு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து வேலை செய்யலான்னு வந்துடுவேன். கொஞ்சம் காற்று அடிச்சா நல்லா இருக்கும். ஆனா காத்தே இல்லை, ரொம்ப வேர்க்குது. எனக்கு வந்து உடம்பு இழைச்சா ரொம்ப பிடிக்கும், அதனால எனக்கு வேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்க கொண்டு வந்திருக்கோம் பாருங்க, இங்க பாருங்க, பூவே இல்லை, மொட்டை இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு பூ தான் பூக்குது. ஸோ வந்து நம்ம இதை கமப்போம். கீழே வந்து இங்கே பாருங்களேன், வெயிட்டா இருக்குங்க இந்த தொட்டி. கீழே வந்து சாம்பல் கொட்டி வச்சிருக்கோம், அடுப்பு எரிச்ச சாம்பலை வந்து கொட்டி வச்சிருக்கோம். அது கூட நான் மாட்டுச்சாணம் சேர்க்க போறேன். அதுக்கப்புறமா ஹோம் மேடு கம்போஸ்ட் ஒரு பெரிய பேரல்ல மண்ணோட சேர்த்து மக்க போட்டு வச்சிருக்கேன், அதையும் சேர்க்க போறேன். தொட்டிகள் பிரிக்க போறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த முல்லைப்பூ செடி காமிங்க, இதுக்கு வந்து நான் பிரிக்க போறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து மண் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதனால மாடி தோட்ட மண் இருக்கு, அதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி குத்துவோம். அப்படியே கமத்தா செடியோட கிளைகள்லாம் வந்து உடச்சிக்கும்ல, அதனால இந்த மாதிரி பண்ணுவோம். எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ம் எப்போதுமே இந்த வேர் விட்ட கேசுங்கெல்லாம் அல்வா மாதிரி வரும், அதை நம்மளால எடுக்க தான் முடியாது. இந்த பார்த்தீங்களா ரெடி வருது பாருங்க, நல்ல ஒரு மண்ணு போல இருக்கு. எப்படி வேர் விட்டுருக்கு பாரு, ஃபுல்லா வேர் விட்டுருக்கு பாருங்க. இங்க காட்டுங்க. இதை தான் நான் வந்து என்ன சொன்னேன்னா கட் பண்ணணும் அப்படின்னு. இந்த வேரெல்லாம் கட் பண்ணிட்டு மண்ணில் வைக்கணும். இப்போ இதே தொட்டிலே இதை வைக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இதை கிளையலாம். இதை விட இந்த கொளுரை விட ஈஸியாக பண்ணுறோம்ல நம்ம ஒரு ஒர்க்கு, அதுக்கு வேற வந்து ஒன்று இருக்கு. இதுதான் அது. ஒரு ஷார்ட்ஸில் ஒருத்தவங்க வந்து ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க, நீங்கள் பூக்களை பற்றி இந்த பூ அப்படி பூக்கும் அந்த பூ இப்படி பூக்கும்னு சொல்லி சொல்கிறதுனால எங்களுக்கு என்ன பயன், அதெல்லாம் எங்கேயா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி எல்லா விஷயமுமே எல்லாருக்குமே பயன் தராதுங்க. பயன் தரக்கூடியவங்களுக்கு தான் அது பயன் தரும். இப்போ மஞ்சள் கலர் டிசம்பர் வளர்க்கணும்னு எத்தனையோ பேருக்கு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா. அவங்க வந்து யூடியூப்ல அந்த மஞ்சள் கலர் டிசம்பர் பற்றியே கண்ணில் மண் சர்ச் பண்ணுவாங்க. கண்ணு கொஞ்சம் பெருசு எனக்கு, அதனால கண்ணுலலாம் மண் போகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயம் வந்து முக்கியமாக இருக்கும், புரியுதுங்களா? அவங்களுக்கு அது பயனுள்ள வகையில் இருக்கும். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும்போது அந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு வருது அப்படின்னா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சா லைக் போடலாம், பிடிக்கலன்னா டிஸ்லைக்கை போட்டுட்டு நீங்கள் போயிடலாம். மற்றவங்களுக்கு இது ஏன் பயனுள்ளதாக இருக்க போகுது, இதை ஏன் நீங்கள் பேசுகிறீங்க, அதை ஏன் நீங்கள் பேசுகிறீங்கன்னெலாம் கேட்க தேவையில்ல. ஏன்னா டிசம்பர் செடி நிறைய பேருக்கு பிடிக்கும். இது எப்படி வேர் விட்டுருக்கு பாருங்களேன், பயங்கரமாக. இந்த மண்ணை ஒதுக்கிட்டு தான் நம்ம வந்து வைக்கணும் போல இருக்கு. அதாவது இந்த மண்ணில் வைக்காம வேற மண்ணில் வைக்கணுன்ற கம்போஸ்ட் மண். இதெல்லாம் நிலத்துல வைக்கக்கூடிய செடிங்க. இந்த அரளிப்பூ முல்லைப்பூலாம் ஒரு நாட்டு ரகம். நிலத்துல வச்சா மரம் மாதிரி போய் பயங்கரமாக பூக்கும். ஆனால் நிலத்துல வைக்கும்போது மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அதனால நம்ம பக்கத்துலேயே இருந்து பார்க்குற மாதிரி வரும். தொட்டினா ஒரு சின்ன தொட்டியில தானே இருக்கு. இது பாருங்க, வேரெல்லாம் நான் கொத்தி கொத்தி எடுக்கிறேன், நிறைய வருது இந்த மாதிரி. அந்த சின்ன தொட்டிலேயே அது என்ன பண்ணும், கொஞ்ச நாள் பூ பூக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு வருஷம் பயனளிக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மாற்றி வைக்கிறதுனால. இங்கே பாருங்க, இதை வந்து நான் எடுத்துட்டேன். இதோட வேர் இப்படி தான் இருக்கு. கத்திரிக்கோலை கீழே வச்சுட்டு வந்துட்டேன், இல்லைன்னா இதையும் ப்ரூன் பண்ணிட்டு நம்ம வைக்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த மண்ணு வேணான்னு நினச்சேன். இப்போ முல்லைப்பூவும் மாற்றி வைக்கிறதுனால இதில் இது இருந்துட்டு போட்டோன்னு தோணுது. இந்த வேரெல்லாம் லைட்டாக இப்படி உடச்சிட்டு இப்படி உடச்சிட்டு அதே தொட்டியில் நல்லா கலவை போட்டு வைப்போங்க. நல்லா பூக்கும்னு நம்ம நம்புவோம். ஃபஸ்ட்டு மாதிரி பூக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது. டிசம்பர்லாம் கட்டிங்ஸை போட்டு கட்டிங்ஸை போட்டு நிறையா நான் வளர்த்துருவேன். அதே மாதிரி சாமந்தியும் கட்டிங்ஸை போட்டு கட்டிங்ஸை போட்டு நிறையா பூச்செடி வளர்த்துருவேன். மல்லிகை பூ பொறுத்த வரைக்கும் ஒரே தொட்டிலே எனக்கு நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும். நித்திய மல்லியும் அப்படிதான். ஸோ இப்போ இது வந்து எனக்கு ஒரு புது அனுபவம். முல்லைப்பூ செடி மட்டும் ஒன்றே ஒன்று மாற்றி வச்ச மாதிரி ஞாபகம். செம்மையாக பூ பூத்துது எனக்கு இந்த வருஷம். ஸோ அதன் அடிப்படையில் இதையும் நான் மாற்றி வைக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா வேர்க்குது. ஸோ இந்த மண்ணில் வந்து நம்ம கம்போஸ்ட்டை கொட்டுவோம், மாட்டு சாணத்தை கொட்டி. இதை தொட்டி காட்டுங்க, இதே காலி தொட்டியில் இதை இப்படி வைப்போம். மேலாக்க இப்படி வச்சு மண் போட்டுருவோம். ஓகேவா? இது வந்து நம்ம இப்படி வைக்கலாம். ஸோ இங்கே கொட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து சாம்பல்.
அதுக்கப்புறம் சாம்பல் ரொம்ப நாள் ஆனது, பழசு, ஒரு ரெண்டு வாரம் இருக்கும். அதே மாதிரி கம்போஸ்ட்லேயும் நாங்கள் சாம்பல் பண்ணிட்டு வரோம். அதாவது இங்கே சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கம்போஸ்டில் கொட்டிடுவோம். எரிஞ்சு முடிச்சதும் தண்ணி ஊற்றி மழை தண்ணி பட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அது கொஞ்சம் பழசாக இருக்கும். அந்த கம்போஸ்டையும் கொட்டியாச்சு. ஒரு மூட்டை மாட்டு சாணம் போட்டிருக்கோம், நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருப்போம் பார்த்தீங்களா அது. அப்புறமா மாடி தோட்டத்தை பெருக்கி எடுத்த மண், அதில் இந்த இலைத்தலைகள் அதெல்லாம் வந்து இருக்கும். தேவையில்லாத பேப்பர்ஸ்லாம் இருந்தால் எடுத்துடலாம். ஸோ அந்த மண் கலவை தான் இது. இதுவே ஒரு பூச்செடி பூக்க போதுமானதுங்க. இது ஏன் இவ்வளோ நம்ம தரமாக கலக்கிறோம் அப்படின்னா, அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இதில் தான் இது இருக்கும். இந்த மண் கலவையில தான் நம்ம மேல் உரமாக ஏதாவது புண்ணாக்கு கரைசல், அப்புறமா ஏதாவது வீட்டில் யூஸ் பண்ணுற கஞ்சி தண்ணி, இந்த மாதிரி முட்டை ஓடு ஏதாவது போட்டுக்கிட்டே இருக்கலாம். கையில் கிடைக்கிறது மீன் அமிலம். மெயினாக எங்கள் ஊருக்கு போனால் எனக்கு தேங்காய் புண்ணாக்கு ஃப்ரீயாக கிடைக்கும், நிறையா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு கிலோ ஆறு கிலோ. அதனால நான் அதை புளிக்க வச்சு புளிக்க வச்சு எல்லா செடிகளுக்கும் கொடுப்பேன். மாட்டு சாணமும் போடுவேன் மேல் உரமாக. ஸோ மேல் உரம்ங்கிறது ஒரு செடிக்கு நிறையா இருக்குங்க. நம்ம என்னென்னலாம் சத்துக்கள் சாப்பிட்றோமோ, பருப்பு அது மாதிரிலாம், இந்த மாதிரி எது வேஸ்ட் ஆனாலும் அதை செடிகளுக்கு நம்ம மேல் உரமாக கொடுக்கலாம். ஸோ இது ஒரு தரமான மண் கலவை. இன்னும் நான் முல்லைப்பூ செடியை பிரித்து எடுக்கல, இதை வந்து கலந்துட்டேன் பாருங்க. ஜூன் மாதம் தொடங்கினதுமே மண் கலவை கலக்க வந்துட்டேனா. இல்லைன்னா நம்மளுக்கு எந்த பலனுமே மாடியில் இருக்காது, நம்ம கார்டன் அழகாக இருக்காது. உங்களால் முடியல அப்படின்னா நான் செய்கிற வேலைகள் கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்தால் யாரையாவது வச்சு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் பசங்களை உதவிக்கு கூப்பிடுங்க, தெரிஞ்சவங்கள உதவிக்கு கூப்பிடுங்க, கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க அவங்க. உங்கள் கூட பேசிட்டே ஓரளவுக்கு நான் கலந்துட்டேன். எல்லாம் போர்ஷன்ஸ் தான், அப்படியே ஈக்குவலாக வந்து அப்படியே சாப்பாடை சாம்பாரில் கலக்கிற மாதிரி கலக்கணும்னு அவசியம் இல்லை. மண், அந்த சாம்பல், அந்த மாட்டுச்சாணம் எல்லாம் இருந்தால் போதும். ஒரு முறம் இருக்குது, இது கொஞ்சம் அது கொஞ்சம் இது கொஞ்சம் அது கொஞ்சம் தொட்டியில் போட்டு செடியை தூக்கி வச்சு நல்ல ஒரு வெயில் வர இடத்துல மழை வர இடத்துல வச்சிட்டோம்னா அழகாக பூக்கும் தங்க அரளி. இப்போ நம்ம முல்லைப்பூவை எடுப்போம். ஸோ இந்த முல்லைப்பூ செடியை இந்த தொட்டியிலேருந்து எடுத்தோம். வேற அதிகமாக விட்டு அடையாளம் பதிச்சு வச்சிருக்கு பாருங்க. இந்த அரளிப்பூ கூட அந்த மாதிரி பண்ணலை, இது ரொம்ப மோசமாக பண்ணியிருக்கு. எங்க பாருங்க, குகையிலெல்லாம் வேர் விடும் பார்த்தீங்களா செடி கொடிங்க, அந்த மாதிரி வேர் விட்டுருக்கு. ஸோ இது வந்து நம்ம கட்டிங்ஸ்ல இருந்து வளர்த்துக்கிட்டே இருக்கணுங்க. டிசம்பர் பூச்செடிலாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட்டிங்ஸ்ல இருந்து வளர்த்துக்கிட்டே இருக்கணும். இங்கே அடிக்கிற மழை காற்றுல எல்லாம் தாறுமாறாக சாஞ்சு கிஞ்சி தொட்டிக்கிட்டுலாம் கீழே விழுந்துருது. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தாலும் ப்ரூன் பண்ணி வச்சு பார்ப்போம்.
இதோட தன்மைக்கு வளருதா அப்படின்னு. அப்படி இல்லைன்னா கட்டிங்ஸு ஒரு தடவை போட்டு ஃபெயிலியர் ஆச்சு. செடி தாங்க வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வளர்க்க ஆரம்பிக்கணும். சரி, இது வந்து நம்ம கட் பண்ணுவோங்க. கட் பண்ணி பிரிப்போம். பிரித்து இதோ ஒரு தொட்டி இருக்குது, இங்கே ஒரு தொட்டி இருக்குது, அதை விட்டால் இங்கே க்ரோ பேக் இருக்குது. மூணு எடுத்து வச்சுருக்கேன் நான். ஸோ பாருங்கள், இந்த மூணுத்துலேயும் நான் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ க்ரோ பேக்கில் வைப்போம். க்ரோ பேக் தான் மக்கி போயிடும், நாளடைவில் அப்படியே கிழிச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி தொட்டிலெல்லாம் வச்சா கமக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ பிரிப்போம். இதோட இலைகள்லாம் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்களேன். இந்த முல்லைப்பூ பொறுத்த வரைக்கும் பச்சை பசேல்னு இலை சின்ன சின்னதாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு செடி தான். ஆனால் சொன்ன மாதிரி நிலத்தில் வச்சா இஷ்டத்துக்கும் வந்து படர்ந்து ப்ரூன் பண்ண ப்ரூன் பண்ண பூக்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வியாபாரம் பண்ணுறவங்களாம் மார்க்கெட்டில் கொண்டு வராங்க பாருங்கள் பூக்கள் நம்மளுக்கு. இந்த மாதிரி நிலத்துல வச்சு தான் வளர்த்து கொண்டு வருவாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம்லாம் சில பூச்செடிகள் பழசாக இருக்குங்க நிலத்துல. பழசு மீன்ஸ் அவ்வளோ நாள் வளர்த்துட்டு வராங்க. டீ எஸ்டேட்லலாம் டீ வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ நம்மளுக்கு இருக்கிறது இந்த மாடி தான். இந்த மாடியில் நம்ம பல்வேறு சாதனைகள் புரியணும்னு நினைக்கிறோம். இங்கே பாருங்க, வேறு எடுத்து போட்டுடலாம். கம்போஸ்டில் போட்டால் அவ்வளோ லேஸில் மக்காது, ஒரு ஓரமாக போட்டால் காஞ்சி போகும். அதுக்கப்புறம் எரிச்சிடலாம். அதுதான் ரெமடி. இந்த மாடி தோட்டத்தில் எரிக்கிற வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவன் தோ முகத்துலலாம் வந்து சாம்பல் பட்டுருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்தால் இருந்தாலும் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த பல்லாவரம் சந்தையில் வாங்கின நாற்றுகள் தான். நாலு இருபத்தஞ்சு ரூபா நாலு ஐம்பது ரூபான்னு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே தான் இது. எவ்வளவோ பூக்கள் கொடுத்து இவ்வளோ பிரம்மாண்டமாக வளர்ந்துருச்சு. ஸோ வேரெல்லாம் சலிச்சு எடுப்போம். இங்கே பாருங்க வேர் எப்படி சலியுதுன்னு. இதில் வேற ஒரு உட்டு வேற. ஸோ எப்படி எனக்கு வேர்த்துச்சு பாருங்க, க்ளோஸ்அப்பில் காமிங்க எப்படி வேர்க்குது பார்த்தீங்களா. காற்று இல்லை இங்கே, அதனால பயங்கரமாக வேர்க்குது.
அரளி பூச்செடி இதுதான் நம்ம லாஸ்ட்டாக வைக்க போகிறோம். மூணு செடி நம்ம வந்து முல்லைப்பூவை ஒரு பழைய க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். அது ஏன் அப்படின்னா ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு திருப்பி வந்து அதை மாற்றி வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மாற்றி வைக்கலாமா என்னன்னு எனக்கு தெரில. அப்படி மாற்றி வைக்கலாம் அப்படின்னா க்ரோ பேக் வந்து கிழிச்சிடலாம். ஏன்னா அதுவே ரொம்ப மக்கி போய் தான் இருக்குது. இதே மாதிரி நம்ம மாற்றி மாற்றி வச்சுட்டே போயிட்டே இருந்தோம்னா போன்சாய் ஆகிடும் எல்லாம். போன்சாய்னா வேரை மட்டுமே ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி ஒரு பெரிய செடியை தொட்டியில் வளர்த்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஆகிடும். இது வரைக்கும் என் மாடி தோட்டத்தில் ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, எதுவும் போன்சாய் கிடையாது. ஸோ இது பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இதை வந்து நம்ம வேர் ப்ரூன் பண்ணியிருக்கோம். நல்லா கட்டியான மாட்டுச்சாணத்தெல்லாம் வேர்கிட்ட போடுவோம். அப்போ தான் வந்து இது நல்லா மக்கும். மாட்டுச்சாணத்தை சொல்கிறேன், நல்லா மக்கி சூப்பராக வரும். ஸோ இங்கெல்லாம் இருக்குது. மிச்சம் மீதி இருக்குது பார்த்தீங்களா கலந்ததில், அது ஒன்றும் இல்லை. நிறையா தொட்டிகள் வந்து மண்கலவை கீழே போயிருக்கும். அதில் நம்ம டாப்பிங்ஸ் மாதிரி போட்டு விட்டுட்டு பெருக்கிட்டோம்னா நம்ம தினசரி மாடி தோட்ட வேலைகள் இனிதே முடிஞ்சுது. நான் இந்த மாதிரி ஷேர் பண்ணுறது இப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு தான். உங்களால் முடிஞ்சால் மட்டும் தேவையான உடல் உழைப்பை நீங்கள் போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆட்கள் வச்சு செஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப வருஷமாக ஒரு சில செடி வந்து வளர்த்துட்டு இருப்போம் பார்த்தீங்களா. இது வந்து ஆடுது பாருங்க, ரொம்ப பள்ளத்தில் வச்சும் ஆடுது. ஸோ தண்ணி ஊற்றலாம், செட் ஆகிடும்னு நம்புவோம். கிளம்புது பாருங்க, கிளம்பி சாயுது. அப்படின்னா இன்னும் பள்ளத்தில் வைக்கணுமா? எவ்வளோ பள்ளத்தில் வைக்கணும்னு தெரியலையா. இதுதான் அந்த பெரிய செடியோட தொல்லையே. தொட்டிக்கு பாதி அளவுக்கு தோண்டிட்டோம். ஒரு குச்சி வச்சு சப்போர்ட் மாதிரி கட்டினா நிற்கும்னு நினைக்கிறேன். இங்கே காட்டுங்க, இவ்வளோ பள்ளத்தில் வைக்கிறோம், அப்பயும் சாயுது. இன்னும் எவ்வளோ பள்ளத்தில் வைக்கணும்னு தெரியலையே, வச்சுட்டு காமிக்கலாம். அதிகமாக வேர் விட்டிருந்த மூணு முல்லை பூச்செடிகளை ஒரு தொட்டியிலிருந்து பிரித்து மூணு grow bag twelve into twelve இன்ச்சில் நம்ம வந்து வச்சுருக்கோங்க. அதே மாதிரி ஒரு பெரிய தங்க அரளி பூச்செடி அதையும் வந்து நம்ம மாற்றி வச்சுட்டோம். ஃப்யூச்சரில் இது தட்டு தட்டாக பூக்குதான்னு நீங்கள் பார்க்கணும்ல, அது ஒரு சஸ்பென்ஸாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த அம்மா மாற்றி வச்சது என்ன நடந்ததுன்னு. ஸோ அதை பார்க்கணும். அதே மாதிரி வித்தியாசமான பல விலாக் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம்.